Tamil cinema நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நாம maari டூவோட விமர்சனம் பார்க்க போகிறோம். maari two இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா dhanush, sai pallavi, Krishna, ரோபோ சங்கர் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா maari ஒன் வெற்றினால இந்த படம் எடுக்கப்பட்டது அப்படின்னு அவங்க தரப்பில் சொல்லப்படுது. maari ஒன் ஃபர்ஸ்ட் வெற்றி படமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கேள்விக்குறி தான். maari படத்தோட அந்த மாரின்ற கேரக்டர் தான் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு மக்கள் மத்தியில். அந்த படம் என்னமோ கொஞ்சம் நார்மலாக தான் ஓடிச்சு. maari ஒன்னில் பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர், அதாவது சனிக்கிழமை, அடிதாங்கி, maari, அப்புறம் காஜல் அகர்வால் இவங்களோட கூட்டணி பார்த்தீங்கன்னா ஒரு யதார்த்தமான ஆக்டிங்கும் யதார்த்தமான ஒரு கேரக்டரைசேஷனும் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த maari டூக்கு வருவோம். இந்த maari two ஏன் எடுக்கணும்னு பிளான் பண்ணாங்கன்னு ஃபர்ஸ்ட்டு ஒரு கொஷின். பாலாஜி மோகன் பார்த்தீங்கன்னா வந்து வேற ஏதோ ஒரு ஸ்கிரிப்ட் சூப்பராக வச்சிருக்காரு, அதனால maari two எடுக்க போறாரு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது மிகப்பெரிய தப்பு. maari two எடுக்கணும்னே அவர் எடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட்டு யார் யார் நடிக்கணும்னு அப்படின்னு டிசைன் பண்ணிட்டாங்க போல. sai pallavi, dhanush, ரோபோ சங்கர், அப்புறம் அடிதாங்கே நடிச்ச அவரு, அதுக்கப்புறம் புதுசாக கிருஷ்ணா, இவங்களெல்லாம் வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ண அவரு ஒரு கதையை ரெடி பண்ணியிருக்காரு. அந்த ஸ்க்ரீன் பிளே ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே இந்தந்த கேரக்டர் என்னென்ன பண்ணுறாங்க, இந்த படத்தில் அவங்களுக்கு என்ன ரோல் அப்படின்ற சொல்கிறத ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே இழுத்துருக்காரு. இதனாலே ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டல்லாகவும் நமக்கு ஒரு இரிட்டேட்டிங்கும் தருது. சரி, படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் இப்படி இருக்கே, செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாருமே யோசிச்சு ஒரு தயக்கத்தோட செகண்ட் ஹாஃப்ல உட்காந்துருந்தோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா sai pallavi இந்த படத்தில் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு செகண்ட் ஹாஃப்லாம் தெரியுது. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா sai pallavi தான் படத்தை தாங்கிட்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். அவங்களோட அந்த அராத் ஆனந்தோட கேரக்டர் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது செகண்ட் ஹாஃப்ல. அவங்களோட நடிப்பும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக ரொம்பவே சூப்பரான அவுட்புட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி my dear மச்சான் சாங்கில் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட டான்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா நடியாக இருக்குது. ஸோ இதை கண்டிப்பாக நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். இந்த படமே பார்த்தீங்கன்னா sai pallavi யை நம்பி தான் அப்படின்னு சொல்லலாம் செகண்ட் ஹாஃப்ல. அந்த அளவுக்கு அவங்களோட நடிப்பும் அந்த கேரக்டரைசேஷனும் ரொம்பவே இம்பார்ட்டண்டாக இருந்தது. dhanush மட்டும் இல்லைங்க, dhanush க்கும் ஒரு அஞ்சாறு இடத்துல வந்து ஒரு சூப்பரான ஸ்கோர் பண்ணுற மாதிரி சீன்லாம் இருந்துச்சு. ஆனால் அது சூப்பராக அவர் பயன்படுத்திக்கிட்டார். கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா அவருக்கு dhanush க்கு சப்போர்ட்டிவாகவே இருந்து போறாரு. இருந்தாலும் அவருக்கு ஒரு முக்கியமான ரோலாக இருந்தாலும் அந்த அளவுக்கு அது வெளிப்படலன்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த படத்தில் வில்லன் ஒருத்தர் இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வில்லன் ஒருத்தர் இருக்காரு. அவர் எதுக்கு இருக்காருன்னே தெரியல. அந்த வில்லன் தன்னை தானே பில்டப் பண்ணுற அளவுக்கு எந்த ஒரு செயலையும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு முடிவோ ஒரு ஒரு மிரள வைக்கிற மாதிரி ஒரு சீனோ அது எதுவுமே கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களை வச்சு தான் dhanush ஐ வந்து அட்டாக் பண்ணுறாரு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா maari two இந்த படத்தை review பண்ணுறதுக்கு இன்னுமே இல்லைன்னு சொல்லலாம். இருந்தாலும் படம் பார்த்து வந்து நம்ம எதாவது அதை பற்றி ஷேர் பண்ணுறதுக்காக இந்த review போட்டிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் நல்லா ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணணும், ஒரு சூப்பரான படம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு maari two கரெக்டான படம் இல்லை. இல்லை நான் dhanush ஃபேன், எனக்கு வந்து dhanush ரொம்ப பிடிக்கும், அவரோட ஆக்டிங் பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த படத்தை போய் கண்டிப்பாக பார்க்கலாம். அதே மாதிரி sai pallaviயோட ரசிகர்கள் கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கலாம். அராத் ஆனந்தி அப்படின்ற கேரக்டர் ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்க sai pallavi. நமது Tamil cinema சேனல் வழங்கும் மதிப்பெண் என்ன பார்த்தீங்கன்னா ஐந்துக்கு ரெண்டு புள்ளி ஐந்து வழங்கலாம். மேலும் இந்த மாதிரியான சினிமா ரிவ்யூஸ், சினிமா நியூஸ் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.